ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல நாளிலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளின் தியானத்திற்கு என்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 1 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். 1 Kings chapter 10 verse 23. பூமியின் சகல ராஜாக்களை பார்க்கிலும் ராஜாவாகிய சாலமோன் ஐஸ்வர்யத்திலும் ஞானத்திலும் சிறந்தவனாயிருந்தான். ஆமென். பிரியமானவர்களே, நான் வாசிக்க கேட்டதான இந்த வார்த்தைகள் சாலமோனை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகள். தாவீதின் குமாரனாகிய சாலமோன் அவன் எத்தனை சிறந்தவனாய் இருந்தான் என்பதை இங்கே தேவ ஆவியானவர் கோடிட்டு காண்பிக்கிறார். அவன் எப்படிப்பட்டவனாய் இருந்தான்? அவன் பூமியில் உள்ள சகல ராஜாக்களை பார்க்கிலும் ராஜாவாகிய சாலமோன் ஐஸ்வர்யத்திலும் ஞானத்திலும் சிறந்தவனாயிருந்தான். அன்றைக்கு இருந்த ராஜாக்கள்ல சாலமோன் கிட்ட இருந்தது போல தங்கமும் வெள்ளியும் விலையேற பெற்ற கற்களும் வேற யாருக்கிட்டையுமே இல்லை. அந்த அளவுக்கு சாலமோன் ஐஸ்வர்யத்திலே சிறந்தவனாயிருந்தான். வேற எந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ராஜாவும் சாலமோனுடைய ஐஸ்வர்யத்துக்கு தக்கதான ஐஸ்வர்யம் உடையவர்களாக இல்லை. சாலமோன் ஐஸ்வர்யத்திலே மாத்திரம் சிறந்தவன் அல்ல, வேதம் சொல்லுகிறது அவன் ஞானத்திலும் சிறந்தவனாயிருந்தான். சாலமோனுடைய ஞானம் மிக சிறந்ததாய் இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். அந்த சாலமோனுடைய ஞானம் யாருக்குமே அப்படிப்பட்ட ஒரு ஞானம் இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அத்தனை ஞானம் உள்ளவனாக சாலமோன் இருந்தான். ஆனால் இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா சாலமோனுக்கு ஐஸ்வர்யமா இருக்கட்டும், ஞானமா இருக்கட்டும், அதுக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு எல்லை உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாலமோன் ஐஸ்வர்யத்தை கணக்கிட்டிடலாம், சாலமோனுடைய ஞானத்தை ஒரு எல்லைக்குட்படுத்திடலாம். ஆனால் இங்கே ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன், என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். மத்தேயு suvishesam 12ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். தென் தேசத்து ராஜஸ்திரி பூமியின் எல்லைகளிலிருந்து சாலமோனுடைய ஞானத்தை கேட்க வந்தாள். இதோ சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். ஆதலால் நியாய தீர்ப்பு நாளிலே அந்த ராஜஸ்திரி இந்த சந்ததியாரோடு எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவாள். தென்தேசத்து ராஜஸ்திரி சாலமோனுடைய ஞானத்தை கேட்க வந்தாள். ஆனா இங்கே இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறாரு? சாலமோனிலும் பெரியவர், கிரேட்டர் தென் சாலமோன், சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்?
உலகத்தில் உள்ள எல்லா ராஜாக்களை பார்க்கிலும் சாலமோன் சிறந்தவனாயிருந்தான். அந்த ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து சாலமோனிலும் பெரியவராய் இருக்கிறார் என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். இந்த இடத்துல பார்க்கிறோம், அவருக்கு உண்டாயிருந்த ஞானத்தை ஒருவனாலும் அளவிட முடியாது. அந்த அளவுக்கு அவருக்குள்ள ஞானம் இருந்துச்சு. கொலோசியர் 2ஆம் அதிகாரத்திலே 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். Colossians chapter 2 verse 3. அவருக்குள் ஞானம் அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்கள் எல்லாம் அடங்கி இருக்கிறது. எப்படிங்க? அவருக்குள்ள ஞானம் அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்கள் எல்லாம் அடங்கி இருக்கிறது. அவருக்குள்ள இருந்த ஞானம் எப்படிப்பட்ட ஞானம்னா அனந்த ஞானம், அனந்த மேனிஃபோல்டு விஸ்டம், ஒரு வல்லமையான ஞானம். சாலமோனுடைய ஞானத்தை பார்க்கிலும் அது அளவிடப்பட முடியாத அந்த ஞானம் அறிவு என்பவைகளின் பொக்கிஷம் சொல்றார், பொக்கிஷம் என்று சொல்றார். அப்படி அவருடைய ஞானத்தை யாராலையும் அளவிடப்பட முடியாது. அவருக்கு பேரே என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துக்கு பேரே அவரே நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். அவரே நமக்கு ஞானம். இயேசு கிறிஸ்து தான் ஞானம். ஆமென். அப்படிப்பட்ட ஒரு ஞானம் உடையவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். சாலமோனிலும் பெரியவர். அது மாத்திரமல்லாதபடி அவருடைய ஐஸ்வர்யத்தை குறித்து நாம பார்க்கும்போது பலவிதமான ஐஸ்வர்யம், கிருபையின் ஐஸ்வர்யம், இரக்கத்தில் ஐஸ்வர்யம், மகிமையில் ஐஸ்வர்யம், இப்படி ஆண்டவர் பலவிதமான ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். அவருடைய ஐஸ்வர்யத்தை குறித்து பவுல் சொல்லுகிறார். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கிறதற்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. என்ன சொல்றாரு? பரிசுத்தவான்களில் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யம் சொல்றார். அன்சர்ச்சபிள் ரிச்சஸ். சாலமோனுடைய ஐஸ்வர்யத்தை அளவிடலாம். இத்தனை தாலந்து நிறை, இத்தனை நிறை பொன், இத்தனை நிறை வெள்ளி, இவ்வளவு விலையேறப்பட்ட கற்கள் என்று நாம் அளவிட்டிடலாம். ஆனால் அளவிடப்பட முடியாத, அன்சர்ச்சபிள், அளவிடப்பட முடியாத அளவற்ற ஐஸ்வர்யம் இயேசு கிறிஸ்துக்குள்ள இருக்கிறது. அப்போ சாலமோன் பெரியவரா, இயேசு கிறிஸ்து பெரியவரா? அப்போ இயேசு கிறிஸ்து சாலமோனிலும் பெரியவரா இருக்கிறார். ஆதலால் இந்த அருமையான இந்த நல்ல நாளில் கூட வசனத்தை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் சாலமோனிலும் பெரியவர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Amen, amen. நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, பூமியின் சகல ராஜாக்களை பார்க்கிலும் ராஜாவாகிய சாலமோன் ஐஸ்வர்யத்திலும் ஞானத்திலும் சிறந்தவனாய் இருந்தான் என்று பார்க்கிறோம்.
ஆனால் அவனிலும் பெரியவர் இயேசு கிறிஸ்து சாலமோனிலும் பெரியவராய் இருக்கிறார் என்று நாங்கள் வேதத்தில் வாசித்தோம். தர்மியான இந்த நல்ல நாளிலே வசனம் கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கும் கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தின் ஆசீர்வாதங்களும் அவருடைய ஆராய்ந்து முடியாத ஞானத்தையும் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்தருளி நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.